பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அவர் வந்து சில விஷயங்களை நம்மோட பகிர்ந்து கொண்டார். சில விஷயங்களில் ஒரு அவசரப்பட்டு சில முன்னெடுப்புகளை வந்து எடுக்க தவறியதுனால ஒரு பாதிப்புக்குள்ளாகும் சூழ்நிலை உண்டாகிருக்கிறது. அதிலேருந்து எப்படி வெளியே வருவது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஐடியா கேட்டாங்க. பட் ஆனால் அதுலேருந்து வெளியில் வருவதற்கான ஐடியா வந்து நம்மளால் முழுசாக சொல்ல முடியலை. அது நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் கூட அது என்ன சம்பவம், அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத, அந்த மிஸ்டேக்கை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்கள் ஒரே குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வந்து இதுக்குள்ளே வாழ்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு பரப்பு இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்காக பொது பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட வந்து ஒரு முப்பது சென்ட்டுக்கு பக்கமாக வந்து நிலம் ஒதுக்கீடு செய்கிறாங்க. இது அரசாங்கம் வந்து அந்த மக்களுக்கு வந்து அவங்களே பட்டா வழங்கி இந்த நிலத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்படி பொது பயன்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு நிலம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அந்த பொது பயன்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் சைட்டை தான் வந்து நீங்கள் ஓஎஸ்ஆர் லேண்டுன்னு சொல்லுவாங்க. நகர்ப்புறத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டு போடுறாங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் பிளாட்டு போட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சென்ட் வந்து அதில் பொது இடம், பொது பொது பயன்பாட்டுக்கு சொல்லி விடணும். அந்த பத்து சென்டில் பார்த்திங்கன்னா பார்க்கு, இல்லை வந்து விளையாட்டு உபகரணங்கள் வைக்கிறது, ஒரு கோவில், இந்த மாதிரி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு அந்த நிலம் ஒதுக்கீடு செய்வாங்க. அது இப்போ பெரும்பாலும் ஓஎஸ்ஆர் லேண்டு வந்து அந்த மாதிரி ஒதுக்கீடு செய்யக்கூடிய ஒரு நடைமுறை இருக்கும். அதை வந்து நிறைய ஆக்கிரமம் பண்ணி பின்னொரு நாளில் பண்ணும்போது அது என்ன ஆகி போயிடுதுன்னா மக்களுடைய பொது பயன்பாட்டுக்கு இல்லாமல் போகும்போது அதை மீட்கக்கூடிய சூழ்நிலை வர வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும்போது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது தான் நம்முடைய கோயம்புத்தூர் ஆர்டிஐ தியாகராஜன் அவர்கள் வந்து அந்த மாதிரி லேண்டை தான் ஃபுல்லாகவே என்ன செய்வாங்கன்னா மீட்பாங்க. ஸோ அது ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலும் கூட அந்த மாதிரி ஒரு பொது பயன்பாட்டுக்காக விடப்பட்ட இந்த நிலத்தில் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சில இ சேவை மையங்கள், பொது சேவை மையங்கள், அதே மாதிரி கோவில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளையாடு விளையாடுவதற்கான ஒரு இடம், இந்த மாதிரி வந்து விட்டுருக்குறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரவுண்டு இதுக்குள்ளே வந்து பிள்ளைகள் விளையாடுவதற்கான கிரவுண்டும் இருக்குது. இப்போ இந்த கோவில் உள்ளே இருக்க கோவிலை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தி, பெருசாக விரிவுபடுத்தி அந்த கிள அந்த பிளே கிரவுண்டை வந்து ஆக்கிரமம் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த கிராம மக்கள் வந்து பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பிட்ட ஒரே சமுதாய மக்கள் தான் எல்லாருமே. அப்போ இதிலிருந்து ஒரு நபர், நம்ம சந்தித்த நபர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுடைய எதிர்காலம், படிக்கிற குழந்தைங்களோட எதிர்காலம் பாதிக்கப்பட்டு போகும். ஆகவே அவங்க இப்போவே வந்து கையில் செல்ஃபோனு அது இதுன்னு வச்சுக்கிட்டு அவங்க எந்திரிச்சு வெளியில் வட விளா விளாட வர்றதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆகவே இந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்யும்போது, அதை கோவில் வந்து பெருசாக கட்டும்போது அந்த இடத்துல பிளே கிரவுண்ட் இல்லாமல் போகும்போது பிள்ளைங்களோட எதிர்காலம் வந்து ரொம்ப மோசமாயிரும். அதனால் வந்து இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கோயில் கட்டுறதை அவர் தடை செய்யலை, ஆக்சுவலி ஏற்கனவே பொது பயன்பாட்டில் இருந்த அந்த கோவில் அங்கே தான் இருக்குது. அதே இடத்துல அந்த கோவிலை வந்து அவங்க மறுபடியும் அதே அளவில் புதுப்பிச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கோவிலை வந்து என்ன செய்கிறாங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பிளே கிரவுண்டுக்குள்ளே இடத்துக்குள்ளே எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அவர் வந்து ஒரு பொதுநலமாக யோசிக்கும் போது ஏன் இதை பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு எதிர்க்கும்போது ஒட்டுமொத்த ஊரில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோவில் சம்மந்தம் அப்படின்னாவே யாருமே வந்து அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம கிராமப்புறத்தில் நிறைய தெரியும், இந்த கோவில் பிரச்சனையில் தலையீடு செய்தால் உண்மையிலே குடும்பங்கள் நிறைய பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அதனால் பெரும்பாலும் யாருமே வந்து இதில் இன்வால்மெண்ட் ஆக மாட்டாங்க. ஆகவே இந்த சகோதரர் கூட சேர்ந்து அந்த விஷயத்தை முன்னெடுப்பதற்கு அந்த ஊரில் மறைமுகமாக இதை நியாயம் என்று ஒத்துக்கொண்டாலும் கூட அதை நேரடியாக சகோதரர் அவர்களுக்கு இணக்கமாக இருந்து அதை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது தான் நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த பொது பயன்பாட்டில் இந்த கோவிலை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. வழக்கு தாக்கல் பண்ணும்போது என்ன வழக்கு தாக்கல் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கோவிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, பிள்ளைங்க வந்து விளையாடுவதற்கு அது தடையாக இருக்குது, ஆகவே அந்த கோவிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் நிறுத்துங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுங்கன்னு சொல்லும்போது அங்கே என்ன உயர்நீதிமன்றம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இதற்கான எந்த ஆவணமுமே நீங்கள் வைக்கலை, ஆல்ரெடி வந்து இது அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலம் தானா, இதில் வந்து ஒரு முப்பது சென்டை வந்து பொது பயன்பாட்டுக்காக அரசு ஒதுக்கீடு செஞ்சிருக்கான ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, எந்த எவிடன்ஸை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி இதை வந்து பொது இடம்னு நீங்கள் சொல்கிறீங்க, பொது பயன்பாட்டுக்குள்ள நிலம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்கள்ட்ட சரியான ஆவணங்களை அங்கே சப்மிட் பண்ண முடியலை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கோர்ட் என்ன செய்கிறாங்கன்னா, இது எந்த விதமான நீங்கள் ஆவணமே சரியாக வைக்காதனால நாங்கள் வந்து இதை ஆர்டர் போட முடியாது, அதனால் தாசில்தாருக்கு ஒரு உத்தரவு போடுறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு வார காலத்துக்குள்ளே இது நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணி எங்களுக்கு அறிக்கை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எட்டு வார காலம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த ஊர் மக்களுக்கு தாசில்தார் கொஞ்சம் அவர் சப்போர்ட் பண்ணி அந்த எட்டு வார காலம் நான் அறிக்கை கொடுக்குறதுக்குன்னா நீங்கள் கோயிலை கட்டி முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க போல். அந்த கோவில் தற்போது வந்து தீவிரமாக வந்து கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு முனைப்புக்குள்ளே வரும்போது நம்ம என்ன நம்ம என்ன ஐடியா சொல்ல முடியும்? ஒன்றுமே ஐடியா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடி நம்ம சில ஆவணங்கள்லாம் திரட்ட வேண்டியிருக்கு. இந்த வீடியோட நோக்கமே அதுதான். நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு டக்குன்னு போகிறோம், இல்லை மாவட்ட கோர்ட்டுக்கு போகிறோம், எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நீங்கள் சரியான ஆவணங்களை நீங்கள் திரட்டாமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா இது போன்ற பின்னடைவுகளை வந்து நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் சரியான ஆவணங்களை சரியாக எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது இந்த நிலம் வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது, அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் கொடுக்கப்பட்டது, எந்த வருடம் கொடுக்கப்பட்டது, அதற்கான ஆணை, அதே மாதிரி இலவச பட்டாக்கள் கொடுத்துருந்தாங்கன்னா அதற்கான ஆணை, அதே மாதிரி இது பொது பயன்பாட்டுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா அதற்கான எவிடன்ஸு, இதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு போய் என்ன செய்யணும் அப்படின்னா கோர்ட்டில் வந்து நிற்கணும். அதே மாதிரி இப்போ பொது பயன்பாட்டுக்காக கோவிலும் வந்து மக்களுடைய பொது பயன்பாடு தான், அதை தவிர்க்க முடியாது. அது பொது பயன்பாடுங்கிற போது ஏற்கனவே இருந்த அந்த கோவில் அதே இடத்துல இருக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு ஒதுக்கீடு செய்தாங்கல்ல, அந்த மக்கள் பெருவாரியான சப்போர்ட் பண்ணணும். அதுலேயும் இது கிராம ஊராட்சி அப்படின்னா கிராம ஊராட்சி நிர்வாகம் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்மானம் போடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த துறை, அதாவது இந்த மக்களுக்குன்னு ஒதுக்கீடு செய்தாங்க இல்லையா, இந்த துறைக்கிட்டேருந்து அவங்க கண்டிப்பாக வந்து அனுமதி வாங்கி கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அப்போ இதெல்லாம் நடந்ததா, இதெல்லாம் கரெக்டாக கிராம ஊராட்சி அங்கீகரிக்கப்பட்டதா, கட்டிடத்திற்கு வந்து அனுமதி கொடுத்தாங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த துறை வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து அனுமதி தந்திருக்காங்களா, இதெல்லாம் வந்து முதல்ல வந்து நீங்கள் ஆர்டிஐயில் கேட்டிருக்கணும். கேட்டு நீங்கள் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இப்போ அதை சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதில் என்ன தீர்வு சொல்கிறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. கடைசி வரைக்கும் நம்மளால் அவங்களுக்கு தீர்வு பண்ணி கொடுக்க முடியல. அவங்க வந்து சில விஷயங்களை சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணுங்க சார், அதெல்லாம் பண்ணுங்க சார் அப்படின்னா அதில் நம்ம தலையீடு செஞ்சு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சமூக ஆர்வலர்கள் யாருமே வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுடைய நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் அவங்களுடைய பார்வை நம்ம பக்கம் எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பக்தியில் இருப்பாங்க. அந்த பக்திக்கு எதிராக நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிற கண்ணோட்டம் வந்துச்சுன்னா நம்ம எவ்வளவு தான் நல்லது பண்ணாலும் அவங்கள நம்மளால் ரீச் பண்ணவே முடியாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் ஊரோட ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு சில விஷயங்களை புரிய வச்சு இதெல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து ஏப்பா இது வரைக்கும் நம்ம கட்டிக்கிறோம், இது வரைக்கும் நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு வரட்டுமே அப்படின்னு ஒரு புரிதலோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை செயல்படும் போது அங்கே ஒரு மாற்றங்கள் பிறக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு தனி மனிதனை நின்று நம்ம ஒரு விஷயத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி காண முடியாது. வெற்றி கண்டாலும் கூட நம்ம ஊருக்குள்ளே என்றைக்குமே தனிமரமாகத்தான் தனிச்சு விடப்பட்டிருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால வந்து தவறுதல்களை தட்டி கேட்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல, அந்த நோக்கத்தில் நான் சொல்ல வரல. ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற நடைமுறைகளை புரிந்து கொண்டு உறவுகள் செயல்படணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அதில் என்ன நம்ம வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும், எந்த ஆவணங்களை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற ஆவணங்களை சப்மிட் பண்ணும் பட்சத்தில் நம்மளுக்கு அதில் வெற்றி கிடைக்குமாங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. அவசர அவசரமாக போகும்போது இந்த மாதிரி பின்னடைவை சந்திக்க முடியும். நீங்கள் ஆவணங்களை கொண்டு போயிருந்தீங்கன்னா அவங்க வந்து இதை கட்டுவதற்கு இடைக்கால தடை வச்சிருப்பாங்க. தடையை மீறி அவங்க கட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேள்வி கேட்க முடியும். ஏன்னா மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இந்த மாதிரி இடைக்கால தடை போட்டிருக்காங்க, அதையும் மீறி கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் தலையீடு செஞ்சு அதை நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு எட்டு வார காலத்துக்குள்ள இங்கே என்ன நடக்குதுன்னு விசாரணை மட்டும் பண்ணி அறிக்கை சப்மிட் பண்ணுங்க சொல்லும்போது அங்கே ஒரு தடை அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே கிடையாது. ஆகவே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சு செயல்படணும் உறவுகளை. ஏதாவது ஒரு பொது சேவை செய்ய நம்ம கிளம்பிட்டாலும் சரி, இல்லை நம்முடைய தனி தனிநபருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான ஆவணங்கள் சரியான விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக தோல்விகள் பின்னடைவுகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஊக்கப்படுத்தும் விதமாக, அதாவது இந்த போன்ற தவறுகளை நம்ம இனிமேல் திருத்திக்கணும், செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வெளியிட்டிருக்கிறோம். மற்றபடி எந்த நோக்கத்துக்காகவும் கிடையாது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்லது உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.